Jai Gurudev. Knowledge Sheet forty-four, Vivek, Vivegam. Vivek means discrimination, the knowledge that everything is changing. விவேகம் என்ன மாதிரியான ஒரு விவேகம் இருக்கணும் அப்படின்னா, விவேகம்னா என்ன? எல்லாமே மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஞானம். Time and again you have to reawaken to this. ஒவ்வொரு சமயமும் இத இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு நமக்கு இருந்து கொண்டே இருக்கணும். என்ன? That the world, people, our body, our emotions are all constantly changing. இந்த உலகம், இந்த உடல், மக்கள், உணர்ச்சிகள் இதெல்லாம் என்ன மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு எப்போதுமே இருந்துட்டே இருக்கணும். When you experience sorrow, understand that Vivek has been overshadowed. எப்பெல்லாம் நீங்க துக்கமா இருக்கீங்களோ அப்பெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இந்த விவேகம் அப்படிங்கிற ஞானம் கொஞ்சம் மறைக்கப்பட்டுள்ளது, அது மறைஞ்சு போயிடுது, அவ்வளவுதான். இல்லைன்னு சொல்லல, ஓவர் ஷேடோட். அப்ப என்ன, மறைக்கப்பட்டு விடுகிறது. கொஸ்டின் கேட்கிறாங்க குருதேவ்ட்ட, what am I here for? சரி, எதுக்காக இந்த உலகத்துல நான் இருக்கேன் அப்படின்னு குருதேவ்ட்ட கேட்கிறாங்க. குருதேவ் சொல்றாங்க, find out what you are not here for. எதுக்கெல்லாம் இல்ல, என்ன விஷயத்துக்காகலாம் நீங்க இந்த உலகத்துல இல்ல அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். அருமையா வரிசைப்படுத்திருப்பார். You are not here to blame. தன்னை குறை சொல்லிக்கிறதோ இல்ல மத்தவங்களை குறை சொல்லிக்கிறதுக்கோ நீங்க இல்ல, அதுக்காக இங்க வரல. You are not here to cry. புரிஞ்சுதா? அழறதுக்காக இங்க வரல. டெய்லி அழறவங்களுக்கு இது ஒரு message. You are not here to sleep. எப்பவுமே தூங்கியே பொழுத கழிக்கிறதுக்காக நீங்க இங்க இந்த உலகத்துக்கு வரல. You are not here to show off. நான் தான் எல்லாம், என்னால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு ஒன்று சில பேர் என்ன என்ன காமிச்சிட்டு தெரிவாங்களே, அதுதான் பகட்டு, அந்த மாதிரியான விஷயங்கள். You are not here to show off. You are not here to fight. சண்டை போடுறதுக்காக நீங்க இந்த உலகத்துக்கு வரல. You are not here to be miserable. துக்கப்படுறதுக்காக, கஷ்டப்படுறதுக்காக வரல. You are not here to be angry. இல்லையா? கோவப்படுறதுக்காக நீங்க இந்த உலகத்துக்கு வரல. You are not here to worry. கவலைப்படுறதுக்காக வரல. மறுபடியும் கஷ்டப்படுறதுக்காக வரல, கவலைப்படுறதுக்காக வரல, துக்கப்படுறதுக்காக வரல. ஸோ எதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் நம்ம இந்த பூமிக்கு வரல. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா என்ன நோக்கத்துக்காக நாம இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கறத நல்லாவே தெரிஞ்சிடும். When you only follow fun, misery follows you.
வேடிக்கை விஷயங்கள், அதையே நம்ம அதுக்கு பின்னாலேயே போயிட்டு இருந்தோம், கஷ்டம்தான் பின்னாடி வரும். வேடிக்கை, வேடிக்கையான விஷயங்கள் இல்லையா? When you follow fun, இதெல்லாம் நல்ல சந்தோஷம் தரும், இதுதான் சந்தோஷம் தரும் அப்படின்னு என்ன அதுக்கு பின்னால போனா கஷ்டம் பின்னால உங்க பின்னால வரும். When you follow knowledge, fun follows you. ஞானத்தை நீங்கள் பின்தொடரும் போது என்னெல்லாம் எதெல்லாம் ஆனந்தம் தரும் சந்தோஷம் தரும்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்க பின்னாடி வரும், தேடி ஓடி வரும். அதுதான் என்ன ஞானத்துல இருக்கணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுதான். ஸோ இன்னைக்கு நோக்கம் தெரிஞ்சு போச்சு இல்லையா? எதுக்காகலாம் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பெரிய ஒரு நோக்கத்துக்காக, ஒரே ஒரு நோக்கம் தாங்க, ஆனந்தமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், அமைதியா இருக்கணும் இல்லையா? ஞானத்துல இருக்கணும். இருந்தா இதெல்லாம் என்ன நமக்கு என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்துடும். சந்தேகம் இல்லாம இருக்கணும். வருமா அடுத்த உடனே சொன்னோடனே அந்த மைண்ட் இருக்க இன்டெலெக்ட் வருமா அப்படின்ற அதை விட்டுட்டு அந்த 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 மை அந்த மனசு அந்த எண்ணத்தை விட்டுட்டாலே போதும், அவ்வளவுதான். பக்தியோட சாதனாவும் இல்லையா ஞானத்திலையும் நம்ம ஆழ்ந்து இருந்தோம்னா அதுவே போதும். குருவுடைய கிரேஸ் எப்போதுமே இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அதுதான். ஓகே, ஜெய் குருதேவ்.